வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான யாப்பு இலக்கணம் இன்னைக்கு படிக்க போறோம். நீங்க என்ன பார்க்க போறோம்? யாப்பு இலக்கணம். கேட்கறது பதில் சொல்லலாம். இலக்கணங்களை ஐந்து வகையா பிரிச்சாங்க நம்ம முன்னோர்கள். இலக்கணங்களை எத்தனை வகையா பிரிச்சாங்க? ஐந்து வகையா பிரிச்சாங்க. ஒண்ணு எழுத்து இலக்கணம். எழுத்துனா என்னங்க அப்படின்னா எழுதப்படுவது அல்லது எழுப்பப்படுவது. எழுத்து என்பது வரி வடிவத்தை குறிக்கும். இப்ப பாரு, ஆனான்னு போட்டுருவோம், இது வரி வடிவத்தை குறிக்கும். சரியா? அடுத்தது நான் பேசுறேன் ஆ அப்படிங்கிற ஒலி வடிவத்தை குறிக்கும். எழுதப்படுவது ஒன்று, என்கிட்ட இருந்து எழுப்பப்படுவது ஒன்று. ஆக வடிவம் இரண்டு வகையாப்படும். எழுத்துங்கிறதுக்கு இரண்டு பொருள். காரணம்தா? சரி, இந்த எழுத்துக்கள்லாம் சேர்ந்து சொல்லுன்னு தகுதி பெறும். சொல்லுன்னா அது ஒரு பொருளை உணர்த்தினால் சொல். எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே அப்படிங்கிறாரு தொல்காப்பியர். தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா எல்லா சொல்லுக்கும் பொருள் உண்டு அப்படிங்கிறார். அசை சொல்லுன்னு ஒன்று இருக்கு, அதுக்கும் பொருள் உண்டுங்கிறார். ஆனா இங்க என்னன்னா எழுத்துக்கள் பொருள் எப்ப தருது? இப்ப ஆனாங்கிறது ஒரு எழுத்து. ஆனா தமிழ்ல 800 இருக்குல்ல, அதுல ஆனான்னா எட்டை குறிக்கும். இந்த எட்டு இருக்கு இல்லையா, அங்க எழுதிருப்போமா எட்டுன்னு இங்க போட்டுருக்கோமா, 8க்கு 18 போட்டுருக்கோமா, இந்த 8க்கு ஆனா அப்படின்னு பேர். தமிழ்ல 800ல 8க்கு ஆனான்னு ஒரு எழுத்து ஒரு மொழியில இது ஆனான்னு பேர். புரியுதா? அடுத்தது இந்த எழுத்து இருக்கு, பூனான்னு ஒரு எழுத்து, ராணான்னு ஒரு எழுத்து, புறா அப்படிங்கிறத குறிக்கும். இந்த வரி வடிவம் பழைய வரி வடிவம். இந்த மாதிரி இப்ப மறுபடியும் இது காலங்கள் மாறிச்சு, இதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப புறா அப்படின்னா ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரு பொருளை உணர்த்தினால அது வந்து புறாங்கிறத குறிக்கும். இங்க மைனான்னு கொடுத்துருக்கோம், மைனாங்கிறத ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரு எழுத்தை குறிக்குது. இது போல எழுத்துக்கள் பொருள் தருவது மாதிரி ஆனா அது சொல்லுன்னு பேர். இந்த சொல்லு மறுபடியும் பொருளாக மாறுது எப்படின்னா, வாழ்க்கையில தமிழன் மட்டும்தான் இலக்கணத்துல பொருள் இலக்கணம் எழுதினாங்க. எந்த மொழியிலையும் பொருளுக்கு இலக்கணம் இல்லை. அகப்பொருள் புறப்பொருள்னு ரெண்டு வகை பொருளை வந்து தமிழர்கள் வடிவமைச்சாங்க. அந்த அகப்பொருள் இலக்கணம் என்பது இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கின்ற இல்லற வாழ்க்கை, அதாவது வீட்டு வாழ்க்கை அகப்பொருள் என்றும், புற வாழ்க்கை சமூக வாழ்க்கையை புறப்பொருள் என்று பிரிச்சாங்க. இப்போ நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னா இது சமூக வாழ்க்கை. ஒருவன் கற்ற கல்வியை அடுத்தவங்களோட பகிர்ந்துக்க முடியும், அவனுக்கு தெரிகிற பணத்தை இருக்கிற பணத்தை கொடுக்க முடியும். இது போல கொடை, வீரம், அன்பு இதெல்லாம் வந்து வெளியில பரவி இருக்கிறதெல்லாம் புறப்பொருளாக மாறிச்சு. அது மாதிரி புறப்பொருள்னு சொல்லி அந்த பொருள் இலக்கணத்தை அடுத்தது சொன்னாங்க. இதுக்கப்புறம் இதை செய்யுளாக எழுத உள்ள யாப்பு இலக்கணம், அதுதான் நீங்க நம்ம பார்க்க போறோம். யாப்புன்னா என்னங்க? ஒரு சொல்லி இன்னொரு சொல்லி கட்டமைக்கிறது. இப்போ அம்மா இங்கே வா வா அப்படின்னா அம்மாங்கிற சொல்லோட இங்கேங்கிற சொல்ல இணைக்கிறோம்ல, இந்த செய்யுள் எழுத உள்ள எப்படிலாம் இதை இணைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் யாப்பு. அணி இலக்கணம்னு ஒன்று இருக்கு, நம்ம அதை அப்போ அடுத்தபடி பார்ப்போம். இப்போ என்ன செய்ய கொடுத்துருக்காங்க உங்களுக்கு எட்டாம் வகுப்புல என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்துக்கள் ஒன்றோ அல்லது சிலவோ சேர்ந்து அசை அல்லது நேரசை நிறையசை எனப்படும். அசைன்னா என்னங்க? அசைச்சு போறது அசை. நல்லா காதுல வாங்கிக்க.
இப்ப இப்படி ஒரு எழுத்து இருக்கு. இது என்ன எழுத்து?
அம்மா.
அம்மாங்கிறது பொருள் தெரியுமா தெரியாதா? தெரியும். அம்மா அப்படின்னா உங்க அம்மாவை குறிக்குது, எங்க அம்மாவை குறிக்குது, அம்மாங்கிறத குறிக்குது. இப்ப ஆனாங்கிற எழுத்து எட்டை குறிக்குது, அம்மாங்கிற எழுத்து உங்க அம்மாவையும் எங்க அம்மாவையும் அம்மாங்கிற ஒரு தாயை குறிக்குது. புரியுதா இல்லையா? அப்ப சில எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருளை குறிக்குது, இது ஒரு பொருளை குறிக்குது. இந்த இடத்துல என்ன நிகழுது அப்படின்னா அம் மா, இந்த எழுத்து எப்படி பிரியுது? அம் மா, மூச்சு காற்று இருக்குல்ல, அது அசைச்சு போறதெல்லாம் அசைன்னு சொல்றாங்க. அசைச்சு போறது அசை. அம் மா, மூச்சு நிக்குதா? அது போல இந்த அசையை நேரசை நிறையசைன்னு ரெண்டா பிரிச்சாங்க. நேரசைன்னா என்னங்க, நிறையசை என்னன்னா அப்படின்னா ஒரு எழுத்து மட்டும் தனியா வந்தால் அது ஒரு எழுத்து நெடிலா இருக்கலாம், குறிலா இருக்கலாம். இப்ப ஆனாங்கிற எழுத்து இருக்கு, என்ன இது நேரசை. சரி, இதே பக்கத்துல ஆங்கிற எழுத்து இருக்கு, இதுவும் நேரசை. புரியுதா இல்லையா? காதுல விழுதா இல்லையா? இப்ப இந்த எழுத்துக்கு பக்கத்துல ஒரு எழுத்து வருது, இல், இங்க ஒரு எழுத்து வருது. இப்ப இது என்ன? அல்லுன்னா இரவுன்னு அர்த்தம். அல்லுன்னா என்ன அர்த்தம்? இரவு. ஆள், ஆள்னா ஆலமரத்தை குறிக்கும். இது புரியுதா? இந்த புள்ளி வச்ச எழுத்து இல்லாம வந்தாலும் புள்ளி வச்சதுக்கு பக்கத்துல வந்தாலும் அது நேரசைன்னு பேரு. அதுக்கு என்ன அசைன்னு பேரு? நேரசை என்று பெயர். நேரசை. இப்ப காதுல வாங்கிக்க, நாம பேருந்துல பயணம் செய்யறோம், இல்ல தொடர் வண்டியில பயணம் செய்யறோம். அங்க ஒரு வயசு குழந்தைய தூக்கிட்டு போனா அதுக்கு சீட்டு வாங்குவோமா? சீட்டு வாங்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு இன்னும் அந்த போதிய வயசு 3 வயசு அல்லது 5 வயசு ஆனாதான் நம்ம சீட்டு வாங்க போறோம். அதுபோல இந்த ஒற்றெழுத்து இருக்குல்ல, ஒற்றெழுத்துன்னா இந்த புள்ளி வச்ச எழுத்து இங்க இருக்கு இல்லையா, அக்கண்ணாவும் 18 மெய்யெழுத்தும் ஒற்றெழுத்துன்னு பேர். இந்த ஒற்றெழுத்துகளுக்கு அலகிட்டு வாய்ப்பாடுல என்ன இல்லை? மதிப்பு இல்லை. அதனால முன்னாடி எழுத்தோட சேர்த்துக்கணும். அது எப்படி வளராத கை குழந்தை மாதிரி. புரியுதா பேசுறது? வளராத கை குழந்தை மாதிரி, அதுக்கு மதிப்பு இல்லை. அதனால அதை என்ன செய்யணும்? முன்னோட சேர்த்துக்கணும். அதுக்காக தான் இங்க சொல்லிருக்கேன் அம் மா. இப்போ ஒரு எழுத்து தான் இது கணக்குல சேர்க்கப்படும். இங்க நேர்னு எழுதியிருக்கோம், இந்த எழுத்து கணக்குல சேர்த்துக்க கூடாது. ஒரு எழுத்து அசை, ஒரு எழுத்து அசைக்கு ஒரு எழுத்து அசை போடுறோம், நேரசைன்னு பேரு. புரியுதா? நிறைங்கிறத காதுல வாங்கிக்க. இப்ப இது நிறை, நிறைங்கிறது 2 எழுத்து. இப்ப 2 எழுத்து சேர்ந்து வந்தோ அந்த 2 எழுத்துக்கு அப்புறம் புள்ளி வச்ச எழுத்து வந்தாலும் அதுக்கு என்ன பேரு? நிறைன்னு பேரு. இப்ப சாதாரணமா நம்ம என்ன செய்யறோம்? உனக்கு பேசிக்கிறதா மானாங்கிற ஒரு எழுத்து, ராங்கிற ஒரு எழுத்து, என்ன எழுதியிருக்கோம்? மரம். சொல்லு பாப்பா. மரம். குறிலு குறிலு இன்னாண்ட நம்ம சொல்லக்குள்ள நம்ம மூச்சு காற்று அது வரலையும் போகும். மரம் மரம் அது வரலையும். இப்ப ப ல பல, நம்ம சொல்ல பாரு பல, நாக்கு அது வரலையும் இருக்கும். அதே வார்த்தைய பலா ப லா, இந்த மாதிரியும் போகும் ஒலி. பலா, நம்ம மூச்சு காட்டினா அது வரலையும் போகும். அந்த மாதிரி ரெண்டு எழுத்து வந்துட்டா அது நிறை அசைன்னு பேரு. ஒரு எழுத்து வந்து முதல்ல நேர் வந்துட்டாங்க, அதெல்லாம் முடிச்சிடணும். அதான் நேர்னா என்ன அர்த்தம்? நெடில் வந்துட்டா அதோட நிப்பாட்டிடணும். மூச்சை இழுத்துட்டோம்னா அங்கே நிற்கும். அதுக்கு பக்கத்தில் புள்ளி வச்சிருந்தா அது வரலையும் போய் நிற்கும், இல்லைன்னா இருக்காது. புரியுதா இல்லையா? இப்போ ஆ இருக்கா? இங்க பார்த்தோமா, ஆன்னு எழுதணுமே. ஆ இல் ஆல். ஆ தனியா சொன்னாலும் சரி, இல்லு சொன்னாலும் சரி, இந்த எழுத்துக்கு மதிப்பு இல்லை. ஒரு எழுத்து தான் கணக்கில் வச்சுக்கணும். அப்போ அது நேரசைன்னு பேரு. அது என்ன அசைன்னு பேரு? நேரசை. ரெண்டு குறில் எழுத்து இணைஞ்சு வந்துருச்சு. அதனால இரு குறில் இணைஞ்சு வர்றதுனால இது பல பலா. குறில் அடுத்து நெடில் வருது, பலா. புரியுதா இல்லையா? சின்ன சின்ன வார்த்தையா நீ தெரிஞ்சுக்க வேண்டியதான். க ல கல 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 க ல. இப்போ ரெண்டு எழுத்து இணைஞ்சு வந்துருச்சு. ரெண்டு எழுத்து இணைஞ்சு வரக்குள்ள என்னது? புரியுதா இல்லையா? நிறை நிறை. அதில் விழுதா? இப்போ இதே வார்த்தையை கலா அப்படின்னு எழுதுறோம். க லா அப்படின்னா குறில் அடுத்து வருது, அதுவும் நிறை தான். அதுவும் என்னது? நிறை தான். புரியுதா இல்லையா? இது மாதிரி இந்த அசைக்கு ஓர் எழுத்து அசை, ரெண்டு எழுத்து அசை, அந்த அசை சொல்ல நீ புரிஞ்சுக்கணும். நிப்பாட்டிக்கிறேன்.